ஓகே, டன்.
இல்ல, இந்த பாட்டு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னே தெரியல.
போலாமா எல்லாருமே? 1 2 1 2 3 4.
எவரும்
ஒரு பார் விட்டு போடும். 1 2 3 4 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பார் பாடி அப்புறம் தான் எடுக்க முடியும்.
ஓகே, அது பார்னா என்ன தலைவா?
நீ சொல்றாங்க.
எனக்கு இதெல்லாம் தெரியாது.
எனக்கும் தெரியல, கத்துக்கிட்டே தான் அவன்கிட்ட கத்துக்கிட்டேன்.
அப்படியா?
அவன் தான் கத்துக் கொடுக்குறான்.
ஓகே
1 2 3 4.
Sir, 1 second. எவரும் சொல்லாமலே பூக்கள் எல்லாம் வாசம் வீசுது.
பூக்கள் வாசம் வீசுது.
இல்ல, நீ தீனா நான் பாட்டு பாட போறாரு இப்போ.
அதுல போய்க்கலாம். நான் பூக்களும் வாசம் வீசுது போய்க்கலாம்.
தீனா
ஏய், நீங்களாம் பாடுறீங்கன்னா கூட சேர்ந்து பாடுறேன், அவ்வளவுதான்.
தீனா கூட நாங்க சேர்ந்து பாடுறோம்.
ஆமா,
இது சரத்து. இப்ப ஜானு பாட்டு பாடுறான். ஜான் டைரக்டர், அண்ணா வந்து பெரிய நடிகர். யாராவது அண்ணன் பாடி கேட்டிருக்கீங்களா? கேட்பீங்க பாருங்க.
நம்பிடாதீங்க, கேட்டீங்கன்னா தூங்க மாட்டீங்க நைட்டு.
இல்ல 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 இல்ல.
இப்படிதான் சொல்லி சொல்லி அவன் நல்லா பாடிடுறான், நான் பாடிடுவேன்.
ஓகேண்ணா, போலாம். 1 2 3 4.
எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனும் ஏதோ பேசுது. எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது, எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும் இந்த காலம் அது போல. நிலையா இல்லாது நினைவில் வரும் நிறங்களே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல. வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களில் ஏத்தபடி வண்ணமெல்லாம் மாறுதம்மா. உண்மையம்மா உள்ளத நானும் சொன்னம்மா சின்ன கண்ணு. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல நினப்புல
நினப்புல
நினப்புல
நினப்புல.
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 1 2 3 4 நினப்புல. Yeah!
தமிழ் சினிமாவில் பெரும்பாலும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் பிரபல நடிகரான மைம் கோபி மற்றும் தீனா அவர்கள் இருவரும் சேர்ந்து வெளியிட்ட வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் கவனம் பெற்று வருகிறது. குறிப்பாக மைம் கோபி அவர்கள் மெட்ராஸ் மற்றும் நடிகர் தனுஷ் அவர்களின் நடிப்பில் மாரி திரைப்படத்திலும் நடிப்பில் அசத்தியிருப்பார். அதேபோல் தீனா அவர்களும் வடசென்னை, பிகில் போன்ற திரைப்படங்களிலும் முக்கிய கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருப்பார். இந்த நிலையில் மைம் கோபி அவர்கள் வெளியிட்ட வீடியோவில் இருவரும் சேர்ந்து ஜாலியாக பேசிக்கொண்டு தமிழ் சினிமாவில் ஐகானிக் பாடலான தென்றல் வந்து தீண்டும் போது என்ற பாடலை மைம் கோபி மற்றும் தீனா அவர்கள் இருவரும் சேர்ந்து அற்புதமாக பாடியுள்ளார்கள். மேலும் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் மைம் கோபி அவர்கள் இந்த வீடியோவை தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட இதை பார்த்த ரசிகர்கள் மற்றும் இணையவாசிகள் பலரும் பாசிட்டிவான கருத்துக்களை பதிவிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.